vijayakanth எப்போ இந்த ஸ்டுடியோவுக்கு புகைப்படம் எடுக்க வர்றாரு, எத்தனை புகைப்படங்கள் எடுத்திருக்காரு, அதை பற்றி அந்த விவரங்கள் உங்களுடைய அனுபவங்களை அவங்களோட சொல்லுங்க.
அவர் படம் எடுத்தது 32 படம்.
எப்போ
41 நாள் 1976, 76, 77, 2 வருஷம். 76 கடைசி, 77 ஆரம்பம். 32 படத்தை 41 நாள் எடுத்தேன். காரணம் என்ன அப்படின்னா, அதுக்கு பல புக்குகளை பூரா அவருக்கு ரெஃபர் பண்ணி ஆக்ஷன் இப்படி இருக்கணும், ஏன்னா அவர் ரஜினிகாந்துக்கு காம்படிட்டிவாக தான் வருவாங்க, ஆக்ஷன் ஹீரோவாக தான் வரணும்னு தான் அவர். அதுக்கு வந்து எனக்கு ஒத்துழைப்பு தரணும்னா, நான் எப்போவுமே என்னுடைய இது என்னென்னா, எங்கள் தந்தையாருடைய குணம் அதுதான். நம்ம சிறப்பாக செஞ்சு கொடுத்து தான் காசுக்காக தொழில் பண்ணக்கூடாது. நம்ம அவங்க திருப்தி விட்டு காசு கொடுத்தா தான் அந்த காசு நமக்கு லைக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்துறேன். நீங்கள் பகலில் ரைஸும் இல்லை வேலை பார்க்குறீங்க, அது அந்த கிறக்கத்தோடு வந்து எடுத்தீங்கன்னா எப்படினாலும் ஸ்டில்லை வச்சு தான் சினிமாவில் செலக்ட் பண்ணுவாங்க அந்த காலத்தில். அதனால வந்து நீங்கள் எனக்கு ஒரு 2 ஹவராவது நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து என்னோட ஒரு நைட்டு 11 மணிக்கு வாங்க. உங்களுக்கு காலம்புற 5 மணி வரலும் நான் ஸ்டில் எடுக்கிறேன். 5 மணி வரலும் ஸ்டில் எடுக்கிறேன்னா அப்போ ஒரு படம் எடுத்தோம்னா 2 மணி நேரம் ஆகும் ரிசல்ட்டு பார்க்க. டார்க் ரூமில் போய் கழுவி ப்ராசஸ் பண்ணி வெளியே கொண்டு வர்றதுக்கு. அது சரியா இல்லைன்னா திரும்ப 2 மணி நேரம் செலவழிக்கணும். அதை நம்ம அந்த ஆக்ஷனுக்கு ஒரு உதவி பல தடவை இது பண்ணணும். ரெண்டாவது, இவர் கொஞ்சம் நிறமும் கம்மியான ஆளாக லைட்டு வந்து ஒரு 8000 வாட்ஸ் பல்பு பேர்த்து உருவ போயிடும். அதை வந்து ரொம்ப சிந்திச்சு இவருக்கு எதை எப்படி லைட்டு வச்சா காதுக்கு லைட்டு எப்படி வைக்கிறது, மூக்குக்கு லைட்டு எப்படி வைக்கிறது, நெத்திக்கு, ஹேருக்கு, இதெல்லாம் ஒரு ஸ்டடி பண்ணி இருந்தேன். அதை முதல் நாள் படம் இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் முதல் நாளே வந்து அது நான் நாளைக்கு சப்ஜெக்ட் இதுன்னு சொல்லிடுறது. அதுக்கு தக்க ஒரு ஆயத்தமாக வரணும் ஜெயராஜ். அப்போ தான் சீக்கிரம் முடியும். அப்புறம் எடுத்த படத்தையே திரும்ப எடுத்தோம்னா ஒரு படம் எடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சு போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை நமக்கு குயிக்காக முடிச்சிடலாம்.
இப்போ என்ன எத்தனை பண்ணாரு?
நான் ஒத்துழைப்பு கொடுத்தேன். நான் சொல்லி இது பண்ணிட்டேன்.
சரி, இப்போ அந்த படங்கள் பெரும்பாலும் ஆக்ஷன் படங்களா எப்படி இருந்தது இந்த மாதிரி?
ஆக்ஷன் படம். அவர் ரஜினிகாந்த் காம்படிட்டிவ் தான் நான் இது பண்ணேன்.
அதனால
ஆமாம்மா, அதை வந்து இவர் ஹீரோவாக தான் ஆக்கணும்னு அவர் கூட ஒரு பாய் ஒருத்தர் இருந்தார், இப்ராஹிம் ராவுத்தர். அவர் வந்து உன்னை ஹீரோவாக்கினா தான் கண்டினியூவாக சான்சஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு ஏவிஎம் படமும் ஒரு படத்தில் வந்து அவர் ஹீரோவாக தான் போடணும், ஆக்ஷன் செகண்ட் அவர் வரக்கூடாது அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் சேவ் பண்ணார்.
இப்போ அவருடைய இழப்பு எப்படி?
இழப்பு வந்து எனக்கு உள்ளதை மனசில் உள்ளது. அவர் என்னென்ன கொஞ்சம் அரசியலில் இருந்து இந்த அரசியல்லையும் சாதிச்சு இந்த ஜனங்களுக்கு நன்மை செஞ்சுருக்கிறான். அதுக்கு கிடைக்காம போனது ஒரு பேரிழப்பு என்னைய பொறுத்தளவுக்கு.
இந்த குணம் எப்படி?
ஏன்னா குணம் வந்து இறக்க குணம் ஜாஸ்தி. அப்படி ஆளுங்களுக்கு வந்து அரசியலில் சான்ஸ் கிடைச்சிருக்கணும். அது கிடைக்காம போனது ஒரு துரதிருஷ்டம் தான் அது.
உங்க பேருங்க ஐயா?
என் பேர் ஆசை தம்பி. எங்கள் அப்பா ஒரு ஃபோட்டோகிராஃபர், நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.